வணக்கம் இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று செல்வன் மோகநாதன் மதுரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு செல்லத்துறை மோகநாதன் அவரது அம்மா திருமதி தெய்வகலாநிதி மோகநாதன் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளை நன்றி செல்வமாய் பிறந்த

தமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி